வணக்கம். Vijay கட்சியில் இணைய போகும் அரசியல் பிரபலங்கள், எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கும் Vijay, சீமானுக்கு டஃப் கொடுக்கும் தமிழக வெற்றி கழகம். அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பயணங்கள் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடைய வாக்குகளை இவர் வந்து பிரிப்பார், யாருக்கு இது சாதகமாகவும் யாருக்கு இது பாதகமாகவும் அமையும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கிய அரசியல் பிரபலங்களுடைய மகன்கள் வந்து Vijay அரசியல் தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் தற்போது பரபரப்பாக வருகிறது. நாங்களும் அந்த வட்டாரத்தில் விசாரித்து பார்த்தா ஆமாங்க அது உண்மைதான் அப்படிங்கிறது தற்போது வரக்கூடிய செய்தி. ஆனால் எந்த அளவுக்கு உண்மை, அது யார் இணைவார்கள், எப்போது இணைவார்கள், அதை வந்து தமிழக வெற்றி கழகம் அதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஆனால் இந்த Vijay அரசியல் பயணங்கிறது வந்து தமிழக அரசியல் வரலாற்றில் கட்சி கொடி அறிமுகப்படுத்திய அன்றையிலிருந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை, மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பியிருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அவருடைய கொடியை அறிமுகப்படுத்தி, கட்சியினுடைய கொள்கை பாடலை அறிமுகப்படுத்தி பல விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விமர்சனங்கள் விஜயினுடைய அரசியல் வருகை வந்து சிலருக்கு பிடிக்காததுனாலையும் சில கட்சிக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் விஜயினுடைய அரசியல் பயணம் இருக்கும். அதனால் அவர்களுடைய ஆதரவாளர்கள் விஜயினுடைய விமர்சனத்தை வந்து வேற மாதிரி கொண்டு செல்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியினுடைய கொடியில் பல பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து ஒரு யானை சிம்பலை வந்து பயன்படுத்தக்கூடாது, வாகை மலரே இது இல்லை அப்படின்னு பல்வேறு வதந்திகள், பல்வேறு பிரச்சனைகள், சர்ச்சைகள் இப்படின்னு அடுக்கடுக்காக பல விமர்சனங்களை சமுத சமூக வலைதளங்களில் வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களில் Vijay பற்றி, Vijay கட்சியை பற்றி அவதூறுகளையும் விமர்சனங்களும் வைக்கிறார்களோ அது வந்து Vijay அவருடைய அரசியல் பயணத்திற்கு இது முதல் படியில் முதல் வெற்றி அப்படின்னு பார்க்க முடிகிறது. Edappadi Palanisamy இது ஒரு நெருக்கடி கொடுக்கும் அரசியலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு விஷயம். அதாவது விஜயகாந்த் அவர்கள் இருந்த அந்த ஒரு வெற்றிடம், அவர் இருந்தபோது அவருக்கு எவ்வளோ வரவேற்பு மக்கள் மத்தியில் இருந்ததோ அந்த வெற்றிடம் தற்போது இருக்குது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வெற்றிடமானது Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவர் Vijay எடுக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி விஜயினுடைய பயணம் இருக்குது. இதில் வந்து பல கட்சிகளுக்கு இது நெருக்கடியும் பல ஓட்டு சரிவுகளையும் பல கட்சிக்கும் இது த தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும் அப்படின்றது பார்க்க முடிகிறது. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவர் பல சிக்கலில் இருக்கிறாரு. அதிமுக வந்து ஒன்றிணைய வழி விடவா விடாததுனாலையும் எடப்பாடி பழனிசாமி தான் மட்டும்தான் அரசியலில் ஒரு பெரிய ஜாம்பவானாக இருக்கும், அதிமுகவில் நம்ம தான் பொதுச் செயலாளராக இருக்கணும், நம்ம மட்டும் தான் பதவி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால யாருக்கும் அந்த ஒரு பொறுப்பையோ கட்சிக்கு ஒரு சமமான உரிமையோ யாருக்கும் கொடுக்காமல் கட்சி பிளவுபட்டு இருப்பதிலேயே அந்த விஷயத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி அதிகமான தீவிரம் காட்டுறதுனால கட்சி பின்னடைவில் போகிறது வந்து அதை வந்து மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக அதை எப்படி மீட்டெடுக்கணும், எப்படி அதை காப்பாற்றணும், மீண்டும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் இருந்த காலகட்டத்தில் அதிமுக எப்படி வலுவாக இருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்கறதுக்கு அதிமுகவில் இன்னைக்கு வலுவான ஒரு திறமையான அரசியல் ஆற்றல் மிக்க ஒரு தலைவன் இல்லைங்கிற ஒரு குமுறல் அதிமுக வட்டாரத்தில் பொதுமக்கள் வட்டாரத்தில் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது வந்து இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த கட்சி அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும், ஒரு நெருக்கடியை கொடுக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. அதே போல திமுக வட்டாரத்தில் ஓட்டு சரிவு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முக்கிய பிரபலங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் ravindranath அவர்கள் வந்து விஜய் கட்சியில் இணைய உள்ளார் அப்படிங்கிற தகவல் வருது. நாங்கள் அது சம்பந்தமாக அந்த வட்டாரத்தில் விசாரித்த போது ஓரளவுக்கு விஷயம் கசிகிறது. ஆமாங்க, அவர் வந்து அவருடைய அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி நான் விஜய் கட்சியில் இணைய போகிறேன் அப்படின்ன உடனே, எப்போ நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், அதிமுகவை கட்டமைக்கணும், எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து கட்சி அனைத்து தலை மூத்த தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு நாங்கள் ஆட்சி பிடிக்கணும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நீ விஜய் கட்சியில் இணைந்தால் நம்ம நம்ம ஊர் என்ன சொல்லும்பா, நம்மளை நாம் நம்ம இதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது அப்படின்னு பல போராட்டங்கள் OPS வீட்டில் நடக்கிறதாக ஒரு தகவல். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை? விரைவில் ravindranath வந்து தமிழக வெற்றி கழகத்தில் விஜயோட இணைந்து அரசியல் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். முதல் மாநாட்டில் அதிரடியாக அவர் பங்கேற்கவும் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு நாட்களில் நமக்கு தெளிவாக தெரிய வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி தான், ஒரு அவருக்கு ஒரு ஒரு பெரிய சிக்கல் தான். ஏன்னா நம்ம வந்து அதிமுக வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு, அதிமுக தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இந்த சூழலில் நம்முடைய மகன் வந்து விஜய் கட்சியில் இணைந்தது வந்து அரசியலில் மிகப்பெரிய வேற மாதிரி பேசிடுவாங்களே, ஒரு சூ பரபரப்பை கிளப்பிடுவார்களே, இது என்ன செய்வது அப்படின்னு OPS தரப்பில் ஒரு வருத்தத்தில் இருக்கிறதாகவும் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே விஜய் கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய அன்றே வந்து அமைச்சரவையில் ஒரு மாற்றம் இருக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்க. மறுநாள் அதாவது இருபத்தி மூணாம் தேதி துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை அந்த சூழலை வந்து உருவாக்குனாங்க. காரணம் என்னன்னா, விஜயனுடைய கட்சி கொடி வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாகக்கூடாது, அது சாதாரணமான ஒரு விஷயமாக போயிடணும், ஒரு பெரிய அளவில் ரீச் ஆகக்கூடாதுங்கிறதுனால அன்றைய தினம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாரு, அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அதே முதலமைச்சர்கிட்ட கேட்டபோது அப்படி ஒரு மாற்றமும் எதுவும் இல்லையே, அப்படி ஒரு விஷயமும் நாங்கள் எதுவும் முன்னெடுக்கலைங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து முதலமைச்சர் சொன்னதாகவும் தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அரசியல் நகர்வுகளில் அதிமுக ஒன்றுபடாமல் ஒன்றிணையாமல் செயல்பட்டு கொண்டே இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, விஜயின் சார்பாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நிற்கக்கூடிய பொறுப்பாளர்கள் பல இடங்களில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜயே ஒரு தொகுதியில் நின்னா கூட அவருமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பது சதவீத ஓட்டை வந்து அவர் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. ஏன்னா அவருக்கு வரவேற்பு இருக்கிறது, மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கக்கூடிய சூழல்ல அவர் அந்த கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய முதல் தேர்தலிலேயே அவருக்கு பத்து சதவீத ஓட்டு வந்து கிடைக்கும். இந்த பத்து சதவீத ஓட்டுங்கிறது தேமுதிக கட்சியினுடைய தலைவர், மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய வெற்றிடத்தை விஜய் அவர்கள் நிரப்புவார். அந்த ஓட்டு அவருக்கு சாதகமாக விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அதிரடியான அரசியலை விஜயினுடைய விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் பாதையை, அரசியல் பயணத்தை விஜய் கையில் எடுக்க போகிறார். விஜய் வந்து அதை வந்து ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் வெற்றியை பெறுவதற்கும் ஒரு பத்து சதவீத ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு அரசியல் வட்டாரங்களில் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த அதிரடியான அறிவிப்புகள், கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி பாடலை, கொள்கை பாடலை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பல சர்ச்சைகள், இதில் வந்து யானை இருக்குது, இதில் வந்து இந்த வாகை மலரே இது கிடையாது, தூங்கு மூஞ்சி ம மலர் இது, இந்த வண்ணம் வச்சிருக்க கூடாது அப்படின்னு பல விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கொடி அறிமுகப்படுத்தி அன்றே பல கோடி மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது முதல் வெற்றி தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் உற்று நோக்கக்கூடிய, உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியலும் உற்று நோக்கக்கூடிய அளவில் விஜயனுடைய அரசியல் நகர்வுகள் இருந்திருக்கிறது. பார்க்கிற போது விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் இது மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் இருக்கிற மாதிரியான விஷயமா தான் பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஒரு சரிவு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இரண்டு கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இவர்களுடைய ஓட்டு வந்து பலமாக பிரிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிக அடி அதிகப்படியாக ஒரு மிகப்பெரிய சரிவு கொடுப்பது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அவர் வந்து அடுத்தடுத்த நகர்வுகளில் முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் இந்த அரசியல், விஜயனுடைய அரசியல் இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். edappadi palanisamy அரசியல் நகர்வுகளை சரியாக காயம் நகர்த்தாவிட்டால், அதிமுக ஒன்றிணைத்து செயல்படாவிட்டால் இன்னும் மோசமான சூழலுக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கும். edappadi palanisamy சமாளிப்பதற்கு மிக சிரமப்பட வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் விஜயின் அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் வெற்றியை பெறுவார்களா, பத்து சதவீத ஓட்டு பெறுவார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல சீமானுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஒரு டஃப் கொடுக்குற வகையிலையும் இந்த அரசியல், விஜயனுடைய அரசியல் பயணம் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடிகிறது. சீமான் வந்து விஜய் கட்சியில வந்து கூட்டணி வைக்கணும், இரண்டு பேரும் இணைந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம சந்திக்கலாம், இரண்டு பேரும் ஒன்றிணைந்தால் மாபெரும் வெற்றியை பெற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில சீமான் அவர்கள் விஜயினுடைய கூட்டணியில இணைவதற்கு மாபெரும் முயற்சி மேற்கொள்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள், ஒவ்வொரு நாளும் பல பரபரப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.